வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். இப்போ நிலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திகா வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு கேட்கறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை நடந்துடுது. கார்த்திகா அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பேசிடுறாங்க நிலாவை பார்த்து. உடனே வந்து சோழன் வந்து ரொம்பவே கோவப்பட்டுறாரு. இங்கே பாருங்கள், என் என் பொண்டாட்டி சொன்னான்னா நான் வந்து உங்கள் பொண்ணை பொண்ணு கேட்க வந்தோம், நீங்கள் வந்து என்னமோ உங்கள் பொண்ணு இல்லைன்னா ஊரில் வேறு பொண்ணு இல்லைன்ற மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னா சொல்லிட்டு இவங்களும் கோவமாக பேசிடுறாங்க. அப்புறமா இது எல்லாத்தையுமே வந்து கார்த்திகா வந்து பார்த்துட்டே இருக்காங்க. கார்த்திகா உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து இந்த விஷயம் எல்லாமே வந்து நடேசனுக்கு தெரிய வருது. நடேசன் வந்து பார்த்திங்கன்னா சரி நான் நான் போயிட்டு என்னென்னு பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே நிலா வந்து அதெல்லாம் வேண்டாம், நம்ம வெயிட் பண்ணுவோம், நம்ம சேரன் வரட்டும், சேரனுக்கு என்னன்னு முதல்ல கேட்போம் நம்ம, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தில் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சேரனும் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வேலையை முடிச்சதுக்கப்புறமா அண்ணா இந்த மாதிரிலாம் ஆச்சுண்ணா அப்படின்னோடனே, ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, அந்த வீடு நான் அந்த வீடு சவகாசம் நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு கார்த்திகா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே சேரன் வந்து அப்படியே அமைதியாகவே இருப்பாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அவ்வளோதான் அப்படின்னோடனே, நீங்கள் சொல்லுங்கள், நான் வாய் திறந்து நீங்கள் சொன்னால் தானே எங்களுக்கும் தெரியும் அப்படின்னோடனே, எனக்கும் பிடிக்கும் தான்ப்பா, ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லுவாங்க. உடனே வந்து சோழன் பாண்டியனுமே வந்து அப்புறம் என்னடா எங்கள் அண்ணனுக்கே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் அண்ணனுக்கு பிடிக்காதான் நினச்சோம், அண்ணனுக்கு தான் பிடிச்சிருக்குல்ல, நம்ம போயிட்டு ஏதாவது பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நம்ம கார்த்திகா வந்து என்ன பண்ணலாம், கார்த்திகாட்ட போய் எப்படியா தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த வந்து கார்த்திகாட்ட போய் கேட்குறாங்க, எங்கள் அண்ணனுக்கும் பிடிச்சிருக்கு, நீ வீட்டை விட்டு வர முடியுமா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை மீறி எதுவுமே பண்ண முடியாது, கொன்னுடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயப்பட பயப்படுற மாதிரி பேசுகிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பாண்டியன் கூப்பிட்றாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.